அள்ளும் பகலும் ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்களான ரிஷபராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளுடைய அருள் ஆசியினால நிச்சயமா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இனியாவது நீங்க நல்ல வளத்தோடையும் நலத்தோடையும் வாழ அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். உங்களுக்காக நான் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ரிஷப ராசியுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாமே மறைய தெய்வமே அருள் புரியுங்க. இதோட சுக்கிர பகவானை, அதாவது நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்னா அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு உங்களுடைய அதிபதி யாருங்க? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம், செழிப்பு இதுக்கெல்லாம் அதிபதி அவர்தான். திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களுக்குமே அதிபதி சுக்கிரன் தான். இது மட்டும் இல்ல, அவரை நாங்க களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவகிரகங்கள்ல சுக்கிரனை வந்து நாங்க அசுரன் கூட சொல்லுவோம். ஒரு மனுஷங்களுக்கு பொதுவா சொல்றேன் கேட்டுக்கோங்க, நல்லா இருக்கணும்னா உங்களுடைய அதிபதியுடைய பலம் தேவை. அவர் எந்த அளவுக்கு உங்க ராசியில நல்ல வலுவான நிலையில் இருக்காரோ அந்த அளவுக்கு ரிஷபம் நல்லா இருக்கும். அவர் வலுவிழந்து இருந்தாருன்னா ரிஷபம் என்னதான் உழைச்சாலும் சரி, என்னதான் முட்டினாலையும் மோதினாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கை நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த ஆத்துல கை நிறைய தண்ணி மொண்டு வந்தாலையும் ஒரு சொட்டு தண்ணி கூட கையில இருக்காது பாத்தீங்களா? அந்த மாதிரி எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எவ்வளவு பேரு புகழ் எல்லாமே நொடி பொழுதுல வந்துட்டு உங்களுக்கு நிலைக்காம போயிடும். அதே போல எல்லாராலையுமே அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ வரைக்குமே உட்கார்ந்து அழுந்தா இந்த ஜென்மம் போதாத அளவுக்கு கஷ்டங்களை மனசுக்குள்ள சுமந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படி வருந்தக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடிய ரிஷபத்திற்கு உங்களுடைய அதிபதியும் உங்களுக்கு சாதகமாக இல்லாதி போனாலும் பரவாயில்ல தம்பி நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையிலேயே அதிசயம் நிகழ போகுதுன்னு நான் சொல்ல போறேன். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசிக்கு கனவுலையுமே நீ நினைக்காத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு கதவை தட்டும். சொல்ல முடியாது, கூரை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி கூட வாய்ப்புகள் அமையும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்னன்னா, ஜூன் மாதத்துல நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசிகளுக்கு அதிர்ஷ்டங்கள். அதே நேரத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கதான் செய்யுது. ஸோ அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், கவனமா இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கணும், தொடர்ந்து செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இப்போ நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர் யாரு? செவ்வாய் பகவான். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கணும். சிறப்புறு மணியை செவ்வாய் தேவே குறைவிழாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. செவ்வாய் பகவானே உன் கருணை பார்வையினால இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி விடப்பா அப்படின்னு வேண்டி இந்த பதிவை இப்போ தெளிவா பார்க்கலாம்.
பொதுவா விண்வெளியில பூமிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய கிரகம்னாக்கா செவ்வாய்ங்க. மண்ணாசையை குறிக்கூடிய கிரகம் இவர்தான். ஜீவராசிகள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை செவ்வாயிலையும் இருக்கு. ஸோ இவர் வந்து பூமிக்காரகன்னு சொல்றதுக்கான பெயர் இதுவுமே. இவருக்கு இன்னும் பெயர்கள் தான் இருக்கு. சேய், அங்காரகன், குஜன், இதுவும் வந்துட்டு இவருடைய பெயர் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உஷ்டமான கிரகங்க. இவரு எந்த உறவுகளை குறிப்பார் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா சகோதரருடைய நிலையை குறிக்கூடியவர். இப்போ எங்ககிட்டயே ஜோதிடம் பார்க்க வரவங்க, மா என்னுடைய உறவுகள்கிட்டயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தம் கிடையாது, என் அண்ணன் தம்பிக்கிட்டே சண்டை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு சொல்லிட்டு பங்காளி சண்டைலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்லக்கூடிய பட்சத்துல செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு, அவருடைய நிலை எப்படி இருக்குங்கிறத நான் பார்ப்போம். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4, 7, 8 இந்த பார்வையில இருந்தாருன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. குறிப்பா ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகள்ல செவ்வாய் பகவான் இருந்தாருன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சுயஜாதகத்துல செவ்வாய் வலிமை பெற்றவரா இருந்தா தைரியமா இருப்பீங்க, நிர்வாக திறன் இருக்கும், மொட்டனமா இருப்பீங்க, பிடிவாதம் இருக்கும், கோபம் இருக்கும், அதீத காம உணர்வு இருக்கும், போட்டி மனப்பான்மை மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. அதோட அரசியல், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, சீருடை பணிகள், இராணுவம், வீர விளையாட்டு, தற்காப்பு கலையில் இதெல்லாம் தான் ஆர்வம் இருக்கும். கட்டுமஸ்தான உடல்வாகவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு வீடு, வாகனம் எல்லா விதமான யோகமும் அமையும். ஸோ ஜாதகருடைய நிலையில சகோதரமே வந்து நல்ல உயர்ந்த நிலையில ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க. சகோதரர்கிட்ட உங்களுக்கு உறவுமே நட்பு ரீதியா நல்லா இருக்கும். இதெல்லாம் செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல இந்த இடங்களை நிரப்பும் பொழுது, சரிங்களா? இதெல்லாம் எங்க ஜாதகத்துல இல்லம்மா, எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது, அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வருது அப்படின்னு பாக்குறப்போ அங்காளி பங்காளி சண்டையும் வருதுன்னா கண்டிப்பா இவர் எங்களுக்கு சாதகமா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இப்போ பொதுவா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் போறார். அதாவது ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலிருந்து ஜூலை 28க்கு பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சமயத்திலுமே சனியுடைய நேர்பார்வைக்கு வராரு. சரிங்களா? பெயர்ச்சி அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போறாருங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்த 45 நாட்கள் ரிஷபராசிக்காரங்களே நல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த 45 நாட்கள் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறனால சொத்து சேரும். ஏன்னா அந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்துல நடக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே செவ்வாய் தான் காரணமாகவும் இருப்பாரு. எதிரியுடைய தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு எல்லாமே நடக்கிறதுக்குமே இவர் காரணம் தான். சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்துறதும் இவர் தான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க ஜெயிலுக்கு போறாங்கனாலே அதை நிர்ணயிக்கிறதுமே இவர் தான். வண்டி வாகனத்துல செல்றப்போ மத்தவங்களால பிரச்சனை ஏற்படுத்தவும் காரணகர்த்தா இவர் தான். அம்மா நீ சொல்றலாம் வச்சு பார்த்தா ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இவர் தான் பண்ணுவார் போலே, சனீஸ்வர பகவான் கூட ஒதுங்கி நிற்பார் போலயே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, அவருக்கு ஈக்குவலான வலிமையான கிரகம் தான் இவர். ஆனா இவரு மத்த ராசிகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்காரங்களே உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க போறார். உங்க வாழ்க்கையில வசந்த காலம் வீச போகுதுங்க.
நம்ப முடியலையா? சொல்றேன் கேளுங்க. ரிஷபராசி செவ்வாய் பகவான் சில இடங்கள்ல விசேஷமான நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான். பல இடங்கள்ல கெடு பலன்களை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் கடகராசியில நீச்சஸ்தானத்துல இருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வரார். சோ அடுத்த 45 நாட்கள் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவுல பாதிப்புகள் ஏற்படும். அதுல நம்ம ஒன்றும் பெருசா விதிவிலக்கு கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னா ஒருத்தங்க கெட்டவங்களா இருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லாரும் கெட்டவங்களா இருந்தாலையும் அவங்க வீட்டுக்கு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க கெட்டவங்களா இருந்தாலையும் வீட்டுல கூடிய யாராவது ஒருத்தருக்கு, அவங்களுடைய மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ குடும்பம் யாராவது ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில செவ்வாய் பகவான் ரிஷபராசிகளை உங்களுக்கு அவரு சாதகமா நிக்கிறார். பா யாருப்பா அந்த ரிஷபராசியை அடிச்சது, உதைச்சது, அழ வச்சது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான நியாய தர்மங்களை நிலைநாட்ட இவர் உங்களுக்கு சாதகமா நிக்கிறார். புரியுதுங்களா? இவர் அதிபதியா இருக்கக்கூடிய ராசியை கூட கைவிட்டார். மேஷத்துக்கு கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு தான், தலைக்கு மேல கத்தி சுத்தக்கூடிய நிலை தான். ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். சிறப்பு இல்லைங்களா? அது எப்படின்னா, உங்களுடைய விரையாதிபதி மற்றும் களத்திராதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வரார். உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியர்கள் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேர் பாருங்க எதிரா இருக்கிறது. இப்போ வீட்டுல கஷ்டமா ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வாங்க, அவங்களே நமக்கு எதிரி இல்ல. வீடும் கெட்டுச்சு, ஃப்ரெண்ட்ஸும் கெட்டுச்சு. வேலையிலையாவது போய் ஏதோ நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போனாக்கா அவங்க கூட வேலை போறவே நமக்கு எதிரி. இப்படிதான் ரிஷபம் வந்து ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒட்டு மொத்தமா அந்த பிரச்சனை மூணுத்தையுமே இப்போ வந்து நிவர்த்தியை கொடுக்கிறார். அதே போல வீடு, மனை, ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க சொல்றார். இதோட வேலையில கவனம். நான்காம் பார்வையை ஏழாம் இடத்துக்கு செவ்வாயுடைய பார்வை வருவதனால ஏழாம் பார்வையை 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை விஷயங்கள்ல சின்னதா பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம வந்து கரெக்டா பண்ணிக்கணும். அதே போல யாரையும் நம்பி நம்முடைய வேலையை ஒப்படைக்க கூடாது. நேரம் காலம் கடத்தக்கூடாது. மேல் அதிகாரிங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். புதுசா நம்ம எதுவும் யோசிக்க வேணாம். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் கரெக்டா செஞ்சு முடிச்சுப்போம். இதோட கூட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, இது வந்து உத்தியோக பணியில இருக்கவங்களுக்கு. இது வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னா சக வியாபாரிகள் இவங்க கிட்ட எல்லாம் மோதல் போக்கு வரும். நீ என்ன நான் என்ன சண்டை போடுற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த போக்கை கடைபிடிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். மோதல் போக்கு இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு வேணாம், வீண் வாக்குவாதம் வேணாம். இதை தவிர்த்துட்டா ஒட்டு மொத்தமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோட நண்பர்களும் சரி, கூட வேலை பார்க்கணும் சரி, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. என்னம்மா சொல்ற, இத்தனை நாள் அவங்களே என்கிட்ட சண்டை போட்டாங்க, அந்த நிலை தாங்க மாறுது. இனி நீங்களே சண்டை போட்டாலும் அவங்க உங்ககிட்ட நட்பு தான் பாராட்டுவாங்க.
அடுத்து திருமண யோகம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தையில இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகுது. திருமண யோகம் கைகூடி வருது. திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். நின்று போன கல்யாணம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவு பெறும். இதுல காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ உடைய காதல் உறவு பெற்றோர் சம்மத்தோட திருமண பந்தத்துக்குள்ள கைகூடி வரும். அதே போல உங்க ராசிக்குள்ள ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் திருமண யோகத்தை கொடுக்கிறார். ஜூன் 29 முதல் ஜூலை 26 வரைக்கும் திருமணம்ங்கிறது கட்டாயம் நடந்தே தீரும். முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? அதே போல காதலிக்கிறவங்க உங்களுடைய காதல் வந்து இப்ப வெளிப்படுத்தலாம். அதே போல ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ உங்களுடைய எதிர்பாலினம் இருக்கு இல்லையா, ரிஷபராசி பெண்களாக இருந்தாக்கா ஆண்கள் கிட்டையும், ரிஷபராசி ஆண்களாக இருந்தா பெண்கள் கிட்டையுமே உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். மாற்றம்னாவே அது வந்து உயர்வு தாங்க, புரிஞ்சுக்கோங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூன் 6 முதல் ஜூலை 28 வரைக்கும் உங்களுக்கு சாதகமா செயல்படுவதனால கவலையே பட வேணாம். உடைய கௌரவத்துக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. சூப்பருங்க. அதாவது வலிமையான கிரகனாக்கா சனீஸ்வர பகவானை சொல்லலாம், அதுக்கப்புறமா ராகு கேது சொல்லலாம், அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானை சொல்லலாம். இப்போ சனீஸ்வர பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி ரிஷபத்திற்கு சாதகமாக தான் செயல்படுறாங்க. இதனால பணவரவு அதிகரிக்கும். இதோட குருவும் சேர்றாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணப்புழக்கத்தை அதிகரிப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்துறாரு. புதனும் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போவதனால நன்மைகள் அதிகமாகும். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அதே போல உணவு வயிறு சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அடுத்ததான் 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இன்ஃபெக்ஷன் மற்றும் முதுகு தண்டு வடத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவு இருக்கும். அதாவது ஒட்டுமொத்தமா சொன்னா ரிஷபத்திற்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தரக்கூடிய மாதிரிதான் இருக்கும். புதுசா எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ இந்த பாதிப்பு இல்லாத இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கணும். வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாட்டை செய்வதனால நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு முருகன் வழிபாடு செய்யறதுமே சிறப்பு. வாழ்க்கையில பல்வேறு விதமான மேன்மைகளை ஏற்படுத்துவார். வேலை சார்ந்த விஷயங்கள்ல நேரம் தவறாமையே கடைபிடிப்பது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதோட சில அசாதாரண சூழல் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. மாற்றம் முன்னேற்றத்துக்கான நேரமா தான் இந்த செவ்வாய் பயிற்சி முற்றிலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதோட முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு செவ்வரளி மாலையிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து இதோட தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுக்க முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
அட அப்படி என்னவோ எனக்கு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எந்த கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை செய்தாலும் இவருடைய பலம் இருந்தா நீங்க பாதுகாப்பை உணரலாம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. என்ன சொல்றாங்க புரியுதுங்களா? ரிஷபராசிக்காரங்களே, முருகப்பெருமான கெட்டியா புடிச்சிட்டா போதும், எந்த கிரகம் எப்படி வந்தாலும் சரி, உன்னை விடமாட்டேன்னு வந்தாலும் சரி, இல்ல உன்னை ஒழிச்சிடன்னு வந்தாலும் சரி, யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாது, நெருங்க கூட முடியாது, கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்புக்காக இந்த வெற்றிவேல் முருகன் துணை வரும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க. ரிஷப ராசிக்காரங்களே, கலங்கின மனசும் கவலைப்பட்ட வாழ்க்கையும் மாறியே தீரும். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள், நல்லா இருக்க போறீங்க. இதோட ரிஷபராசிகளை இன்னொரு வழிபாடையும் நீங்க வந்து கட்டாயம் செய்யணும், வெள்ளிக்கிழமைகள் தோறும். ஓகேங்களா? குறிப்பா ரிஷபம் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்தே தீரும். அது குறிப்பா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அவரை வழிபாடு செய்வதனால உங்க வாழ்க்கை சிறக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும். இதோட வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு வீட்டுல வந்து வெள்ளி பொருட்களை வந்து அதிகமா பயன்படுத்த பூஜைக்கு. புரியுதுங்களா? இதோட இவரை வழிபாடு செய்யறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில வெள்ளிக்கிழமையிலுங்க 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம் சுக்கிர ஓரை. இது தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. இதையும் தவற விட்டீங்க அப்படின்னாக்கா இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த சுக்கிர ஓரை நேரத்துல நீங்க சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதனால சிறப்பான பலன் கிடைக்கும். என்ன தெரியுமா? உயர்வான வருமானத்தையும் சுகமான வாழ்க்கையும் அருளிடுவார். வீடு, நிலம், ஆடம்பர வாழ்க்கை, சொத்து சேர்க்கை எல்லாத்தையுமே கொடுத்துருவார். சகல சௌபாகியமுமே கிடைக்க பெறுவீங்க. சரிங்களா? ஸோ ரிஷபராசிகள்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த 45 நாட்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. அதுவும் செவ்வாய் பகவானால. இதோட அனுதினமும் முருகப்பெருமான் வழிபாடுமே ரிஷபத்திற்கு வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்பு தாங்க.